இந்த டிப்ஸ்லாம் தெரிஞ்சால் உங்கள் நேரமும் பணமும் மிச்சமாகும். அது என்ன டிப்ஸ்ன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் போட்ட வீடியோஸ்லேயே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரொம்ப முக்கியமான டிப்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணி ஒரு கம்பைலேஷன் வீடியோவாக போட்டிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க அது என்ன டிப்ஸ்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் வந்து உங்ககிட்ட இந்த மாதிரி ஸ்பூன் அல்லது சின்ன கிண்ணம் இந்த மாதிரி வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. இது எதுக்காக நான் கடைசியாக சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஐஸ் கட்டியெல்லாம் ஒத்தரம் கொடுக்குறோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியான மெத்தடு. நம்ம வீட்டில் வாங்குற அணில் சேமியா அல்லது மக்ரூனி அதோடைய கேரி பேக் இருந்துச்சு அப்படின்னா அந்த கேரி பேக்குள்ளே இந்த மாதிரி ஐஸ் கட்டியை போட்டுட்டு இதை வந்து ஒரு மெழுகுவத்தி வச்சு இந்த ஐஸ் க்யூப்ஸோட தண்ணியெல்லாம் வெளியே வராத மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணி அந்த நெருப்பில் காமிச்சிங்க அப்படின்னா நல்லா ஒட்டிக்கும். இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் ஒத்தரம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் மேலே வந்து சில்லுன்னு அந்த தண்ணி படாது. ஒத்தரம் கொடுக்கும்போது நமக்கு ரொம்ப சில்லுன்னு இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான மெத்தடு. நார்மலான கேரி பேக்லாம் செஞ்சோம் அப்படின்னா அதுலேருந்து சொட்டு சொட்டுன்னு தண்ணி விழுந்துகிட்டே இருக்கும். அது நமக்கு ரொம்ப இரிட்டேட்டாக இருக்கும். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதோடைய சில்லுன்னு தண்ணி உள்ளேயே இருக்கும். ஒத்தரம் கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஏதாச்சும் ஓப்பன் பண்ணி மாவு, சேமியா, மக்ரூனி ஏதாச்சும் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா லைட்டாக இந்த மாதிரி மெழுகுவத்தியில் காமிச்சிங்க அப்படின்னா நல்லாவே க்ளோஸ் ஆயிரும். இதனால நமக்கு வண்டு புழு பூச்சியும் வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி நம்ம வச்ச ஸ்பூன்லாம் எடுத்துக்கலாம். இதை எடுத்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சில்ட்ரன்ஸுக்கு நம்ம தடுப்பூசி போட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னா ஐஸ் கியூப்ஸ் வச்சு ஒத்தரம் கொடுக்க சொல்லுவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஸ்பூனை வச்சு ஒத்தரம் கொடுக்கலாம். சின்ன கிண்ணத்தை உள்ளே வச்சு கொஞ்சம் 5 நிமிஷத்துலேயே வந்து சில்லிப்பு ஏறிடும். அதை எடுத்து கூட நம்ம ஒத்தரம் கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா ஹீட் ஆனதுமே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணுற டீ தூள் சேர்த்துங்க. இது நல்லா சேர்ந்து கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இது நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம சில்ட்ரன்ஸுடைய பாத்திரங்கள் எல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம என்னதான் பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி வச்சிருந்தாலும் அதுக்கு மேலே வந்து அந்த சோப்பு கரை வெள்ளையாக இருக்கும். ஒரு சப்ஸ்கிரைபர் கூட கேட்டிருந்தாங்க அந்த மாதிரி வெள்ளையாக கரை மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். சுடுதண்ணியில் கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி போட்டு வச்சிங்க அப்படின்னா அந்த வெள்ளையாக இருக்க கரைகள் எல்லாம் எடுத்துரும். நம்ம மேக்ஸிமம் சில்ட்ரன்ஸ்க்கு யூஸ் பண்ணுற ஸ்பூனு, சின்ன சின்ன கிண்ணம், பைப் டம்ளர் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி வச்சு சுத்தம் பண்ணிட்டீங்க அப்படின்னா 1 மந்த்துக்கு வந்து கிருமிகள் எல்லாம் எதுவுமே இருக்காது. 1 மந்த்துக்கு ஒன் டைம் இந்த மாதிரி செய்கிறனால பாத்திரமும் நல்லா ஷைனிங்காக பளிச்சுன்னு இருக்குங்க. ரொம்ப குட்டி குட்டி பாத்திரம்லாம் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். பெரிய பாத்திரம்லாம் வந்து நீங்கள் குக்கரில் கூட நிறைய தண்ணி போட்டு வச்சு கூட இந்த மாதிரி போட்டு கொதிக்க வைக்கலாம். இதனால் பாத்திரம் எல்லாம் கிருமிகள் எல்லாம் போயிட்டு நல்லா பளிச்சுன்னு சுத்தமாக இருக்கும். ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் நார்மலான ஒரு தண்ணியில் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா பாருங்க பாத்திரம்லாம் எப்படி பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்குன்னு. நெக்ஸ்ட் நம்ம வடிகட்டி வச்சிருக்கோம்ல அந்த டீ தூள், அதில் வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற இந்த மாதிரி டீ கப்புங்கெல்லாம் போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி ஆயிரும். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம என்னதான் சோப்பு போட்டு வாஷ் பண்ணாலும் இது வந்து அந்த கண்ணாடி வந்து ரொம்ப ஒரு மாதிரி பிளர்ராக இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இந்த டீ தூள் தண்ணிக்குள்ளே போட்டு இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா இதனால் நமக்கு நல்லா ஷைனிங் ஆயிரும். பாத்திரமும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். எந்த ஒரு கிருமிகளும் இருக்காதுங்க. இந்த மாதிரி போட்டு வைக்கிறனால நம்மளுடைய கண்ணாடி பொருட்கள் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா புதுசு மாதிரியும் இருக்கும். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி ஒரு கேட்ச் கிளிப் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்மளுடைய ரைஸ் குக்கர் அல்லது எலக்ட்ரிக் கேஸ் அடுப்பு அந்த மாதிரி வச்சுருக்கோம் அப்படின்னா ரெண்டுமே இந்த மாதிரி மிக்சி இது பக்கத்தில் ஒன்றா வைக்கும் போது ரெண்டுமே டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ரைஸ் குக்கருக்கு இல்லது எலக்ட்ரிக் குக்கருக்கு இந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஒயர் மாட்டியிருக்கும் போது மிக்சியோட ஒயர் ரொம்ப லென்த்தாக இருந்துச்சு அப்படின்னா அது நமக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி துணி காய போடுற ஒரு கிளிப்பை குத்தி விட்டீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு நீட்டாகவும் இருக்கும், நமக்கு அந்த இடத்துல டிஸ்டர்பன்ஸாகவும் இருக்காது. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம யூஸ் பண்ண லெமன் பாதி இருந்துச்சு அப்படின்னா இதில் ஒரு 5-6 கிராம்பை சொருகி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஏர் ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். இல்லை உங்களுக்கு ஈக்கள் தொல்லை, கொசுக்கள் தொல்லை, நீங்கள் சமைக்கும் போது அந்த இடத்துல அல்லது வெங்காயம் வெட்டி போட்டு வச்சிருக்கிற இடத்துல, நம்ம குப்பை பேஸ்கெட் வச்சிருக்கிற இடத்துல எல்லாம் ஈக்கள் ரொம்ப இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள். கண்டிப்பாக அந்த மெல்லிசான கொசுக்கள் ஈக்கள்லாம் வராது. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து இதை ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். இந்த மாதிரி வைக்கிறனால இது பேட் ஸ்மெல் எல்லாத்தையுமே இந்த கிராம்பும் இந்த லெமனும் எடுத்துரும். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து ஊதுபத்தி ஸ்டாண்டு எங்கேயாச்சும் வச்சு மறந்துட்டோம், அர்ஜென்ட்டாக ஊதுபத்தி பற்ற வைக்கணும் அப்படின்னா நிறைய பேர் வந்து உருளைக்கிழங்கு, வாழைப்பழம் அதில் சொருகி வைப்பாங்க. அந்த மாதிரி வச்சுட்டு அதை நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கிளிப்பை வந்து நீங்கள் 2-3 கிளிப்பை இந்த மாதிரி குத்தி விட்டுட்டு இதோடைய ஹோல்ஸில் இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா அழகாக நின்றுக்கும். பாருங்கள், நான் ஒரு 5 பத்தியை வச்சு காமிச்சிருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவசரத்துக்கு நம்ம இந்த மாதிரி வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த ஒரு பொருள் மட்டும் இருந்தால் போதுங்க, உங்கள் டாய்லெட் எல்லாம் பளிச்சுன்னு ஆயிரும். அது என்னன்னு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் இன்றைக்கி ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பும் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். இதில் இன்னொன்று முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். 1 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் துணிக்கு யூஸ் பண்ணுற ரின் பவுடர், டைடு அந்த மாதிரி ஏதோ ஒரு பவுடர் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு கம்ஃபோர்ட் அல்லது 1 டீஸ்பூன் அளவுக்கு ஷாம்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஃபேப்ரிக் வாஷ் தான் சேர்த்திருக்கேன். இது நல்லா நறுமணமாக இருக்குங்கிறதுக்காக இது 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து இந்த மாதிரி குட்டி குட்டி பாலாக வந்து எந்த அளவுக்கு குட்டியாக எந்த அளவுக்கு பெருசாக வேணுமோ, உங்கள் டாய்லெட் எந்த அளவுக்கு க்ளீன் ஆகணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி குட்டி குட்டி பாலாக பிடிச்சி வச்சுக்கோங்க. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா கப்பு தண்ணியில் ஒரே ஒரு உருண்டையை போட்டு நல்லா கரைச்சி விட்டுட்டு இதை உங்களுடைய பாத்ரூம், உங்களுடைய டாய்லெட் எல்லாத்து மேலேயும் ஊற்றி விட்டுட்டு நீங்கள் டாய்லெட்டில் ஃப்ளஷ்ஷை மட்டும் அமுத்துனீங்கன்னா போதும், கரையே படியாது. கரைகள் இருந்தாலும் காணாமல் போயிடும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். இது பாத்ரூம் கழுவுறதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணுறனால பாத்ரூம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் எந்த ஒரு கிருமிகள் தொல்லையும் இல்லாமல் இருக்கும். பேக்கிங் சோடா, உப்பு எல்லாமே வந்து ஒரு கிருமியை அழிச்சிரும். அதனால் கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாத்ரூமும் பாருங்கள் இப்போ எப்படி புதுசு மாதிரி ஆயிடுச்சுன்னு. ரொம்ப சிம்பிளான டிப்பு. பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டப்பால போட்டு நீங்கள் வேணுங்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒன்றுமே ஆகாது. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி சுருள் கொசுபத்தி எல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இதில் எந்த இடத்துல உங்களுக்கு அணையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த மாதிரி 1 ருபீஸ் காயினை வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா தானாகவே அது அணைஞ்சு வந்துடும். உங்களுக்கு இப்போ நடுராத்திரியில் வந்து இந்த கொசுபத்தி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 2 சுருள் அளவுக்கு மட்டும் எரிஞ்சா போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த இடத்துல இந்த மாதிரி காயினை வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா தானாக வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி காளான்லாம் வாங்குறோம் அப்படின்னா இதை வந்து நம்ம ஒன் டைம் வாஷ் பண்ணுற மாதிரி நல்ல தண்ணியில் ஒரு டைம் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி சைஸ் வேணுமோ அந்த மாதிரி.
கட் பண்ணி ஒன் டைம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக லெமன் உப்பு சேர்த்து நார்மலாக நம்ம இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு 2 டைம் தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னா காளான் நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்கும். நம்ம சேனலில் காளான் பிரியாணி க்ரீன் சிக்கன்லாம் எப்படி செய்யணும்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோடைய வீடியோ நான் லிங்க்கில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் யாராச்சும் காளான் பிரியாணி செய்கிறீங்க அப்படின்னா, க்ரீன் சிக்கன் செய்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம புழிஞ்சு போட்ட லெமன் இருக்கு இல்லைங்க, அதில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு 4-5 கிராம்பை சொருகி நீங்கள் இதை ஒரு ஏர் ஃப்ரெஷ்னஸாக யூஸ் பண்ணலாம். ஒரு 1 வீக் வரைக்கும் நல்லா ஃப்ரிட்ஜ் வந்து வாசமாக எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் இருக்காது. வேஸ்ட்டாக தூக்கி போடுற லெமனுடைய தோலில் கூட நம்ம இந்த மாதிரி செய்யலாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி லெமன்லாம் பனிக்காலத்தில் ரொம்ப மலிவாக கிடைக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி லெமன்லாம் வாங்கினீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர் போட்டு நல்லா இந்த மாதிரி பால் மாதிரி உருட்டி வச்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு 15 டேஸ் வரைக்கும் உங்களுக்கு வாடி போகாது, இதே மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக அழுவி போகிற மாதிரி இருக்க லெமன்லாம் வந்து நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி இதோடைய சாறுகள் எல்லாத்தையுமே ஒரு கிண்ணத்தில் கலெக்ட் பண்ணிவிட்டு ஐஸ் க்யூப்ஸில் ட்ரேயில் வந்து இந்த மாதிரி லெமன் சாறை போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் லெமன் சாறு உங்களுக்கு லெமன் ரைஸ் செய்யணுங்கிற டைமில் அல்லது லெமன் ஜூஸ் போடணுங்கிற டைமில் இந்த 2 ஐஸ் க்யூப்ஸ் எடுத்து போட்டாலே போதும். அழகாக நம்ம என்ன செய்யணும்னு நினச்சோமோ அதை செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து காலிஃப்ளவர் எல்லாம் வாங்குறோம் அப்படின்னா அதை கொண்டு போய் அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்கிறாம இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம லெமன்லாம் எடுத்தோம் இல்லைங்க, அதோடைய தோலை வீணாக்காமல் இந்த மாதிரி குட்டி பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. இதில் ஒரே ஒரு கற்பூரம், பிஞ்ச் அளவுக்கு கற்பூரத்தை இந்த மாதிரி நுணுக்கி போட்டுக்குங்க. இதில் வேப்பெண்ணெய் அல்லது விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் சாமிக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா உங்களுடைய இஷ்டப்படி நீங்கள் என்ன எண்ணெய் ஊற்றுவீங்களோ அதை ஊற்றி கூட நீங்கள் தீபமாட்டம் எரிய வைக்கலாம். நான் இன்றைக்கி எதுக்காக செய்கிறேன் அப்படின்னா வீட்டில் ஈக்கள் தொல்லை கொசுக்கள் தொல்லை இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக இந்த மாதிரி நல்லெண்ணெய் அல்லது விளக்கெண்ணெய் சேர்த்துட்டு அல்லது வேப்பெண்ணெய் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக கற்பூரம், ஒரே ஒரு குட்டி திரி நானே செஞ்சது இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு 5-6 கிராம்பு நுணுக்கி போட்டுட்டு இந்த மாதிரி தீபம் பற்ற வச்சிங்க அப்படின்னா இந்த வாசமே நல்ல நறுமணமாக இருக்கும். எந்த ஒரு ஈக்களும் கொசுக்களும் வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போடுற லெமன் தோலை நம்ம இப்படியுமே யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து வேஸ்ட்டாக நிறைய காலண்டர் வச்சுருக்கீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் மிக்சி கடியில் வச்சு யூஸ் பண்ணலாம். உங்ககிட்ட இந்த மாதிரி குட்டி மூடி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி காலண்டர் அட்டை போட்டு வச்சிங்க அப்படின்னா தண்ணி பட்டாலும் நமக்கு சேஃப்டியாக இருக்கும். அல்லது இந்த மாதிரி பின்னாடி தெறிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரியும் நீங்கள் வைக்கலாம். அல்லது சமைக்கும் போது உங்களுக்கு எண்ணெயெல்லாம் தெறிக்கும் அப்படின்னா நல்லா பெரிய காலண்டராக இருந்துச்சு அப்படின்னா அடிக்கடி உங்களால் சுத்தம் பண்ண முடியாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கேஸ் அடுப்புக்கு பின்னாடி அல்லது சிலிண்டர் வந்து அடியில் வச்சு அந்த இடத்துல ரொம்ப டஸ்ட்லாம் அடைஞ்சிருது அப்படின்னா அதுக்கடியிலையும் நீங்கள் இந்த மாதிரி காலண்டர் வச்சு யூஸ் பண்ணலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கேஸ் அடுப்பு எப்படி க்ளீன் பண்ணணும், கேலண்டர் வச்சு எப்படி ரீயூஸ் பண்ணணும், ஷாப்பிங் பேக்கை வச்சு எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு நிறைய டிப்ஸ் போட்டிருக்கோம். மறக்காமல் எல்லாத்தையுமே செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கேஸ் அடுப்பை நான் இந்த பர்னர் எல்லாம் தனித்தனியாக கழட்டி எடுத்துக்கிறேன். நம்மளுடைய கேஸ் அடுப்பு சிம்மில் வச்சா டக்குன்னு ஆஃப் ஆயிடுது அல்லது ரொம்ப ஸ்லோவாக எரியுது அப்படிங்கிற டைமில் இந்த மாதிரி ஒற்றை அடிக்கிற கொம்புலேருந்து இந்த மாதிரி ஒரே ஒரு நாரை மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த நாரை எடுத்து இந்த ஹோல்ஸ், அதாவது ஆன் ஆஃப் பண்ணுற பட்டன் வருது இல்லை, அந்த இடத்துல ரொம்ப மெல்லிசாக சன்னமாக ஒரு ஹோல்ஸ் இருக்கும். அந்த ஹோல்ஸில் இந்த மாதிரி நாரை வச்சு நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதுங்க. நமக்கு அந்த இடத்துல டஸ்ட் ஏதாச்சும் அடைஞ்சிருந்தாலும் நல்லா நார்மலாக ரிலீஃப் ஆயிரும்.
ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு. நம்ம அவசரத்துக்கு சிம்மில் வைக்கும் போது டக்குன்னு அடுப்பு ஆஃப் ஆயிடுது அல்லது ரொம்பவே அடுப்பு ஸ்லோவாக எரியுது அப்படின்னா இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் இந்த மாதிரி வச்சு செய்யலாம். அல்லது லைட்டாக இதில் நுழையிற அளவுக்கு மெலிசான ஊசி இருந்துச்சு அப்படின்னா அதை கூட நீங்கள் வச்சு வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நல்லா அழகாக வந்து உள்ளே போகும். இதனால் நமக்கு டஸ்ட் இருந்தாலும் போயிடும், நம்மளுடைய அடுப்புமே நல்லா ஸ்பீடாக எரியும். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த சீப்பு மட்டும் இருந்தால் போதும், இந்த மூடியை நம்ம அழகாக ஓப்பன் பண்ணிடலாம். அந்த கம்பியில் நடுவில் இந்த சீப்பை விட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிங்கனாலே நல்லா அழகாக வந்துடும். ரொம்ப கஷ்டப்பட்டு இழுக்கணுன்ட்டு அவசியம் இல்லைங்க. நான் சொன்ன டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லான சமையல் குறிப்புகளும் நம்ம சேனலில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த அருவாமனையில் வச்சு அரியிற பழக்கம் இருக்குது. அவங்க வந்து கீழே உட்காந்து எந்திரிக்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுடைய கிச்சன் செல்ஃபில் இந்த மாதிரி அருவாமனையை வச்சுட்டு நல்லா உங்கள் வயிற்று பகுதியில் அந்த அருவாமனையை அமுத்தி பிடிச்சிட்டு கறி வெட்டுறது, மீன் வெட்டுறது இதுக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கீழே உட்காந்து எந்திரிக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. அழகாக நம்ம மேலேயே எல்லாமே அரிஞ்சு எடுத்துடலாம். காய்கறியுமே நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி காலிஃப்ளவர் க்ளீன் பண்ணும்போது கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு சுடு தண்ணி வெது வெதுப்பான தண்ணி இந்த மாதிரி ஊற்றி விட்டீங்க அப்படின்னா அதில் இருக்க புழுக்கள் எல்லாமே வந்து சேர்த்து போய் மேலே மிதந்து வந்துடும். இதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா எந்த ஒரு புழுக்களும் இருக்காதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி சொரக்காலாம் யூஸ் பண்ணிவிட்டு பாதி சொரக்காய் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னா அதில் கொஞ்சமாக நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆயில் அல்லது தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு கவருக்குள்ளே போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இது 1 வீக் வரைக்கும் முத்தி போகாமல் இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம சமைக்கும் போதே வந்து கேஸ் அடுப்பு இந்த மாதிரி ஈர துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இதுக்காக நம்ம கேஸ் அடுப்பு தனியாக க்ளீன் பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லை. வீக்லி ஒன் டைம் நம்ம எப்பயும் போல் க்ளீன் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். நமக்கு ரொம்ப பார்க்கறதுக்கு டேட்டியாகவும் இருக்காதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பருப்பு சாம்பார்லாம் வைக்கிறோம் அப்படின்னா இதில் முக்கியமான ஒரு பொருள் போட்டு வச்சு பாருங்கள். நம்ம என்னதான் சாம்பார் வச்சாலும் நிறைய பேர் டேஸ்ட்டாகவே இல்லைங்குவாங்க. அவங்க கொஞ்சமாக ஒரு 10-15 வெந்தயத்தை போட்டுட்டு நம்ம எப்பயும் போல் ஜீரகம், மஞ்சத்தூள், பெருங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வச்சிங்க அப்படின்னா நல்ல வாசமனமாக இருக்கும். வெந்தயம் சேர்க்குறனால நமக்கு பழைய சாம்பார் மாதிரி ஆகாது. நெக்ஸ்ட் இதில் முக்கியமான ஒரு பொருள், சாம்பார் வைக்கும்போது நிறைய பேருக்கு மேலே எல்லாம் பொங்கி வந்துடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு கிண்ணம் இந்த மாதிரி குட்டியான கிண்ணத்தை உள்ளே போட்டு வச்சுட்டிங்கன்னா பாருங்கள், 2 விசில் வந்துருச்சு. ஆனால் மேலே எல்லாம் ஃபுல்லாக அந்த மாதிரி பொங்கி வரலை. இது எதனால் அப்படின்னா அந்த கிண்ணத்துக்குள்ளே அந்த தண்ணியெல்லாம் ஸ்டோர் ஆகிரும். இதனால் நமக்கு மேலே எல்லாம் ஃபுல்லாக பொங்கி வராதுங்க. நம்ம நிறைய தண்ணி ஊற்றிருக்கிற டைமில் இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தை போட்டு வச்சு பாருங்கள், நம்ம கேஸ் அடுப்பை அடிக்கடி துடைக்கணுங்கிற அவசியமும் வராது. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் அவசர அவசரமாக மார்னிங் செய்யும் போது மேலே எல்லாம் பொங்கி அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருப்பாங்க.
அதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு. ஒரு குட்டி கிண்ணம் மட்டும் போட்டிங்கன்னா போதும், மேலே எல்லாம் பொங்கி வராது. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம பருப்பு ரொம்ப நேரம் வேக வச்சுட்டோம் அப்படின்னா டக்குன்னு உடனே வந்து கோல்டு வாட்டர் சேர்த்திடணும். அல்லது இந்த மாதிரி ஒரு 4-5 ஐஸ் க்யூப்ஸ் போட்டிங்க அப்படின்னா பருப்பு வந்து கொஞ்சம் நல்லா முழுசு முழுசாக இருக்குங்க. அல்லது கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றினாலும் பருப்பு நல்லா விரைச்சிக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம அரிசியெல்லாம் யூஸ் பண்ணி இந்த மாதிரி கழனி களையிறோம் அப்படின்னா இந்த கழனி களைஞ்ச தண்ணியை வேஸ்ட்டாக கீழே ஊற்றாமல் நம்ம ரோஸ் பூச்செடி வீட்டில் பன்னீர் ரோஸ், ரோஜா பூச்செடி, மல்லிப்பூச்செடி வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் இந்த தண்ணியை ஊற்றலாம். அல்லது உங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு, உங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு கூட இந்த கழனி களைஞ்ச தண்ணியை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்பவே பெனிஃபிட் இருக்குது இதில். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி காளான் பாக்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா இதை வேஸ்ட்டாக தூக்கி போடாதீங்க. இந்த பாக்ஸை நம்ம குப்பைகள்லாம் போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கவுண்டர் டாப் மேலே வெங்காயம் உரிக்கிறோம் அல்லது பூண்டு உரிக்கிறோம் அப்படின்னா அதோடைய தோலை போடுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை நம்ம டைரெக்டாக கொண்டு போய் குப்பை தொட்டியில் கொட்டிக்கலாம். கவுண்டர் டாப்பில் கொட்டணும் அப்படின்னா அதை ஒரு டைம் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி காளான் பாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா குப்பைகள் போடுறது கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க.